அடுத்து பாங்கு சொல்றதுக்கு ஏத்தி விடுறான். பாங்கு பாங்கு அஞ்சு மணிக்கு மைக்க போட்டு கத்துறாங்க, அவன் நிம்மதியா தூங்க முடியுமா அப்படின்றிய.
காலையில அஞ்சு மணிக்கு குழந்தை தூங்குது, என்ன இருந்தா இல்லையா கூம்பு வச்சு சத்தம் போட்டா? சரி, வயசானவன் தூக்கம் கெட்டு போயிடுது, நோயாளி தூக்கம் கெட்டு போயிடுது. ஆகவே பப்ளிக் நியூசன்ஸா இருக்கிற அதை நிறுத்தி இருக்காங்களா? இனி வர நம்மள மாத்திரம் ஏன் கேட்கலாம்?
நாங்க பாங்கு சொல்லாவிட்டால் பிற மத மக்களுக்கு வந்து கேட்பாங்க, என்னங்க நீங்க பாங்கு சொல்றத வச்சு தான் கரெக்டா வேலைக்கு போயிட்டு இருக்கோம், நீங்க பாங்கு சொல்லாம விட்டீங்க, நாங்க எப்படிங்க டயத்தை கண்டுபிடிக்கிறதுன்னு. ஒரு தடவை வந்து ஏதாவது கரண்ட் போய் அல்லது வந்து ஒரு இன்வெர்டர் வேலை பார்க்காமையோ அந்த பாங்கு சத்தம் வெளியே கேட்கலன்னு வைங்க, இந்து மத மக்கள் பள்ளிவாசலுக்கு வந்துருவாங்க, என்னப்பா இன்னைக்கு சத்தத்தை காணா அப்படின்னு வரக்கூடிய நிலைமையில தான் இந்து முஸ்லீம் ஒற்றுமை இங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. நல்லா விளங்கிக்கிறங்க. ஆனா இவன் என்ன செய்யறான், பாங்கு சொல்றது வந்துகிட்டு டிஸ்டர்பா இருக்கான். ஏதாவது ஒரு சின்ன ஒரு சப்தம் தேவைக்கு ஏற்ப ஒரு சப்தத்தை எழுப்புவது தப்பு கிடையாது. வண்டியில போயிட்டு இருக்கிறோம், பீன ஒரு ஹார்ன் அடிக்கிறது தப்பா? நீ ஹார்ன் அடிக்கிறதுனால என் காது போயிருச்சுன்னு சொல்ல முடியுமா? அது வந்து தேவைக்கு ஏற்ப, ஏன்னா ஹார்ன் அடிக்காவிட்டால் ஆக்சிடென்ட் ஆகி போய்விடும் என்ற அடிப்படையில் தானே தேவைக்கு தகுந்த மாதிரி வச்சிருக்கிறோம். அது பாங்கு சொல்வது என்பது உனக்கு எந்த விதத்துல உனக்கு பிரச்சனை ஏற்படுத்துச்சு? எந்த இந்து சகோதரர்கள் வந்து திரண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க? நீ தூண்டி விடுற, இதுதான் யதார்த்தமான வேலை. அப்ப இந்த மாதிரியான வேலையை இவன் செய்து கொண்டு பாங்கு சொல்றதுனால கேடு ஏற்படுது அப்படின்றான்னா, அப்ப இது வந்து இதே மாதிரி நீ செய்யக்கூடிய வேலைகளை எடுத்தோம்னா சரியா வருமா? விடிய விடிய போட்டுக்கிட்டு பாட்டை போட்டுக்கிட்டு இல்லாத பொல்லாத வேலையெல்லாம் செய்யறீங்களே, அதை பத்தி இவர் பேசுவாரா? வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்? இந்த மாதிரியான கேவலமான வேலைகளை எல்லாம் நமக்கு எதிராக கிளப்பி விட்டு நம்மளை முஸ்லிம்களை வந்து முஸ்லிம்கள் மேல வெறுப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு தான் இவர் திட்டமிடுகின்றார் என்பதை நம்ம இதுல விளங்கிக் கொள்ள வேண்டும்.